ஹாய், ஹலோ, வணக்கம். நான் Jeevi. நான் இன்றைக்கு குரக்கன் கஞ்சி செய்து காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டு அதுக்குள்ளே குரக்கன் மா போட்டு நல்லா கரைக்க வேணும். கரைச்சிட்டு அடுப்பில் வச்சு காய்ச்ச வேணும். அதோட உப்பும் சேர்த்து உள்ளியும் போட்டு நல்லா அவிய விட வேணும். இடைக்கிட கரண்டியால் கலக்கி கொள்ள வேணும், இல்லைடா கட்டி பட்டுடும் குரக்கன்மா. கொஞ்ச நேரம் பாத்திரத்தை மூடி வச்சு அவிய விட வேணும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அவியுங்க. ஏன்னா அந்த உள்ளின்ற பச்சை மணம் போகிறதுக்காகத்தான் மூடி வச்சு தட்ட வேணும். இறுகி கொண்டு வரைக்குள்ளதம்மா தண்ணி கொஞ்சம் சுடு தண்ணி சேர்த்து திரும்பவும் காய்ச்சி கொள்ள வேணும். கட்டிப்படாமல் இருக்க வேணும். மூடி போட்டு கொஞ்ச நேரம் அவிய விட்டீங்கன்னா அந்த உள்ளின்ற பச்சை மணம் எல்லாம் போயிடும். இதுக்கு நீங்கள் எந்த விதமான இனிப்பும் சேர்க்க தேவையில்லை. சீனியோ சர்க்கரை எதுவும் சேர்க்க தேவையில்லை. இதுவே நல்லா இருக்கும். உங்களுக்கு இனிப்பு விருப்பமெண்டா பனங்கட்டி இல்லைண்டா கித்துளோட இந்த கஞ்சியை குடிக்கலாம். இது நல்லா கொதித்த பிறகு தேங்காய் பாலை விட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு இறக்கி எடுக்கலாம். நீங்கள் என்னுடைய வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, subscribe பண்ணாமல். நீங்கள் subscribe பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா என்னுடைய வீடியோ நான் போடிக்கல உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for watching. I hope you enjoyed the video. See you in the next one.